வணக்கம் நண்பர்களே. இப்போ நான் நடந்து வந்துட்டுருக்கிறது ஏரியில். ஆமாங்க, இது ஒரு காலத்தில் ஏரியா இருந்த இடம் தானே. பூந்தோட்டம் ஏரியில் தான் வரேன். விழுப்புரம் பஸ் நிலையம் இந்த இடத்துல அமைஞ்சு ஏறக்குறைய ஒரு 20 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இந்த பிரச்சனைக்கு இன்னும் தீர்வு காணப்படலை. ஒரு மழைக்கு, ஒரு சில நாள்கள் பெய்யும் மழைக்கே இந்த பேருந்து நிலையம் தாக்கு பிடிக்க மாட்டேனுது. நீங்களே பார்க்குறீங்க, பேருந்துகள்லாம் இந்த தண்ணியில் படகு மாதிரி நீந்திக்கிட்டு போகுது. நாமே இப்போது நடக்கிறோன்னு சொல்ல முடியாது, நீந்துறோம் அப்படின்னு தான் சொல்லணும். விட்டால் இந்த தண்ணி இன்னும் நல்லா இருந்தால் நீச்சல் கூட நம்ம அடிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகளை கூப்பிட்டு வந்து இந்த தண்ணியில் நீச்சல் பழகலாம். எவ்வளோ பிரச்சனைக்கு தீர்வு காணப்படுது, உடனுக்குடன் தீர்வு காணப்படுது. ஆனால் 20 ஆண்டுகளை கடந்தும் விழுப்புரம் பேருந்து நிலையம் இந்த அவல நிலையில தான் இருக்குது. இதுக்கு ஏன் இன்னும் தீர்வு காணலை? தமிழ்நாடு அரசாங்கமும் விழுப்புரம் மாவட்ட நிர்வாகமும் இன்னும் சொல்லப்போனால் இந்த பேருந்து நிலையத்தை வச்சு பல லட்சக்கணக்கான பணத்தை வசூல் பண்ணிகிட்டு இருக்கிற விழுப்புரம் நகராட்சி நிர்வாகம் கூட இதில் கவனம் செலுத்தணும். பாருங்க, பேருந்தா இல்லை படகா? இந்த நிலை, அடாடா, இந்த நிலை இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் நீடிக்கும்? மக்களும் சரி, பேருந்து ஓட்டுநர்களும் சரி, ரொம்பவுமே மழைக்காலங்களில் அவஸ்தைப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. அதை தான் இப்போ நீங்கள் நேரில் பார்க்குறீங்க. இந்த அவல நிலைக்கு விழுப்புரம் பேருந்து நிலையம் மழையில் இந்த மாதிரி தண்ணீர் தேங்கி நிற்கும் இந்த அவல நிலைக்கு எப்போது முற்றுப்புள்ளி வைக்கப்படும்? இதுதான் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது.
தொடர்ச்சியாக இந்த இடம் ஏரியா இருந்ததுனால தான் ஒரு காலத்தில் பூந்தோட்டம் ஏரியாக இருந்த இந்த இடம், அதனால தான் இன்னைக்கு தண்ணீர் தன்னுடைய தடத்தை தேடி இந்த இடத்திற்கு ஓடி வருது. ஓடி வரக்கூடிய இந்த தண்ணீரை மடை மாற்றுவதற்கு, வேற திசைக்கு திசை மாற்றுவதற்கு, திசை திருப்புவதற்கு விழுப்புரம் மாவட்ட நிர்வாகம், விழுப்புரம் நகராட்சி நிர்வாகம் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. பெரிய குழப்பத்தில் அவங்க இருக்காங்க போல இருக்கு. அந்த குழப்பம் தீருகிற வரைக்கும் நாம் இந்த தண்ணியில் மிதந்துக்கிட்டு, இல்லை இல்லை நீந்திக்கிட்டு தான் போகணும் போல இருக்கு. பார்க்கலாம்.
வடிகால் வசதி இல்லை, தண்ணீரில் தத்தளிக்கிறது விழுப்புரம் நகரம். விழுப்புரத்தில் மழைக்காலத்தில் ஏரி ஆகும் புதிய பஸ் நிலையம், நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. இதெல்லாம் 2006இல் தினகரன் நிருபராக நான் இருக்கும்போது எழுதி வெளிவந்த செய்திகள். இதோ 15 வருடங்கள் ஓடிவிட்டன. ஆனாலும் விழுப்புரம் புதிய பஸ் நிலையத்தின் நிலைமை மட்டும் இன்னும் மாறலை. இதைத்தான் இப்போ நீங்கள் பார்த்து. விழுப்புரம் நகரத்தின் மேற்கே 118 ஏக்கரில் இருந்த பூந்தோட்டம் ஏரி, இந்த ஏரியை மூடிட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உள்ளிட்ட பெருந்திட்ட வளாகம் அமைப்பதற்கான அரசாணை 1994 நவம்பரில் வெளியிடப்பட்டது. பெருந்திட்ட வளாகத்தின் ஒரு பகுதி, அதாவது பூந்தோட்டம் ஏரியின் தெற்கு பகுதியில் 10 ஏக்கர் பரப்பளவில் விழுப்புரத்துக்கான புதிய பஸ் நிலையம் அமைக்கவும் அதே அரசாணையில் உத்தரவிடப்பட்டது. 1998 ஜூனில் விழுப்புரம் புதிய பேருந்து நிலையத்துக்கு அடிக்கல் நாட்டிய முதல்வர் கலைஞர் அவர்கள் 2000 ஆண்டு ஜூனில் திறந்தும் வச்சார்.
ஆனால் மழைக்காலங்களில் இங்கே தண்ணீர் தேங்கி நிற்பது, அதுவும் ஏரி மாதிரியே தண்ணீர் தேங்குவது தொடர்கதையாக இருக்குது. இந்த தண்ணீரை வெளியேற்ற பல்வேறு நடவடிக்கைகள், குறிப்பாக புதிய பேருந்து நிலையத்தின் எதிர்ப்புறம் பிரம்மாண்டமான கால்வாய் வெட்டப்பட்டது. அரசு போக்குவரத்து கழக தலைமை அலுவலகத்தை கடந்து ஏரிக்கு கொண்டு போகும் நிலையில் திட்டம், ஆனால் முழுமை பெறலை. இது போல் பல திட்டங்கள், ஆனால் இன்னமும் இங்கே தண்ணீர் முட்டி மோதிட்டு தான் இருக்குது. இந்த நிலைக்கு காரணம் புதிய பேருந்து நிலையத்தின் எதிர்ப்புறம் பூந்தோட்டம் ஏரியின் நீர் போகும் கால்வாய்களாக இருந்தவை இன்னைக்கு பிரம்மாண்டமான கட்டிடங்களாக உருமாறிவிட்டன. நேர்மை, துணிச்சல் இதெல்லாம் இருக்கிற யாராவது நடவடிக்கை எடுத்தாங்கன்னா கால்வாய்கள் மீண்டும் வரலாம். விழுப்புரம் புதிய பேருந்து நிலையத்தின் தண்ணீர் தேங்கும் பிரச்சனைக்கும்.